بسم الله الرحمن الرحيم.
لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين.
கடந்த சில நாட்களாக சஹாபாக்களுடைய வரலாறுகளும் அதன் மூலமாக நமக்கு கிடைத்த படிப்பினைகளும் என்ற தலைப்பில் பல்வேறு சஹாபாக்களை பற்றியெல்லாம் பார்த்து வந்தோம். அன்பானவர்களே, சஹாபாக்களை பொறுத்த மட்டில், சஹாபா பெருமக்களை பொறுத்தவரையில் பிரபலமான சஹாபாக்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் பல பக்கங்களாக எழுதப்பட்டு பல நூல்களாக எழுதப்பட்டு இன்றைய சமுதாயத்திலே விநியோகம் செய்யப்படுவதை பார்க்கிறோம். அதே போல பிரபலம் இல்லாத சஹாபாக்களும் இருக்கிறார்கள். ஒரு நூல் அளவிற்கு ஒரு சஹாபியினுடைய வரலாறை எழுதவும் முடியும். அப்படி எழுதப்பட்ட சஹாபாக்களும் இருக்கிறார்கள். உதாரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் சில சஹாபாக்கள் இருக்கிறார்கள், அவருடைய வரலாறுகள் எல்லாம் ஒரு வரியில் முடிந்த சஹாபாக்களும் இருக்கிறார்கள். அல் இசாபா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களை பற்றிய ஒரு நூல் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி எழுதி எழுதிய ஒரு நூல் அது. அதை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சஹாபாக்களுடைய வரலாறுகள் எல்லாம் ஒரே வரியில முடிஞ்சிடும். சஹாபியுன் ஜலீல், இவர் ஒரு சஹாபி, இங்கு பிறந்தாரு, இங்க மூத்தா போனார், அதற்கு மேல அவரை பத்தி எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கல. அப்ப சஹாபாக்களை பொறுத்த மட்டும் பிரபலமான சஹாபாக்கள் இருக்கிறாங்க, பிரபலம் இல்லாத சஹாபாக்களும் இருக்கிறாங்க. ஒரு ஒரே ஒரு பக்கத்துல வரலாறை முடித்த சஹாபாக்களும் இருக்கிறார்கள். ஒரு சில ஹதீஸ் நூல்களை எடுத்து நம்ம எடுத்து அலசி பார்க்கக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரே ஒரு இடத்துல ஒரு பிரபலம் இல்லாத ஒரு சஹாபி வந்துட்டு போயிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த வரிசையில ஒரே ஒரு பக்கத்துல வாழ்க்கையை முடித்த சஹாபாக்களுடைய அந்த ஒரு பக்க வாழ்க்கையை நாம் படித்து பார்க்கும் பொழுது இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல நூறு பக்கங்களுக்கான பாடங்களையும் படிப்பினைகளையும் அந்த ஒரு பக்கத்தில் அந்த சஹாபி வாழ்ந்த வாழ்க்கையின் மூலமாக நம்மால் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய வரிசையில மிக முக்கியமான முதன்மையான சஹாபி யார் என்று சொன்னால், அதிகமாக நம் அனைவராலும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு சஹாபி ஜுலைபீப் ரதியல்லாஹு அன்ஹு. அதிகமான இஸ்லாமிய மக்களுக்கு கூட பரிச்சயம் இல்லாத, சில நேரங்களிலே முதல் முதலாவதாக இச்சஹாபியினுடைய பெயரை கேட்கக்கூடிய மக்களும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். யார் இந்த ஜுலைபீப் ரதியல்லாஹு அன்ஹு? ஒரே ஒரு பக்கம்தான் இச்சஹாபியினுடைய வரலாறு.
திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட வரலாறு. வெறும் ஒரு பக்கத்துல வரலாறு முடிஞ்சு. ஆனா அதை உட்கார்ந்து தனிமையில உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய நேரத்துல நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் படிப்பினைகளையும் இச்சஹாபியினுடைய வாழ்க்கை கொடுக்குது. முதல்ல ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு யார், எங்க உள்ள சஹாபி, எப்படிப்பட்ட சஹாபி? மதினாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு சஹாபி ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு. அவனுடைய வரலாறை கூறுவதற்கு முன்னாடி இல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுலைபிப் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, மதினாவில் உள்ள அநேகமான மக்களுக்கு கூட அவர் பரிச்சயமான ஒரு ஆள் இல்லை. மதினாவில் வாழக்கூடிய அதிகமான மக்களுக்கு கூட ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு பரிச்சயமான ஒரு ஆளாக இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் செல்வந்தரும் அல்ல, பிரபலமான குடும்பத்திலிருந்து வந்தவரும் அல்ல, பதவியில் இருந்தவரும் அல்ல, மிக கீழ்த்தட்டு வறுமையில் வாழக்கூடிய ஒரு சஹாபி. பிரபலமே இல்லாத, அவர் இருப்பதே தெரியாது என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு சஹாபி. மிக அழகிய உடலமைப்புடன் அழகிய தோற்றத்துடன் இருக்கக்கூடிய சஹாபியும் ஜுலைபிப் இல்லை. அதனால மதினாவில் உள்ள அநேகமான மக்கள் எல்லாம் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு நபராக கூட பொருட்படுத்தாத அளவிற்கு வறுமைக்கு கீழே வாழக்கூடியவர் தான் ஜுலைபிப் ரலியல்லாஹுவாக இருக்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ரொம்ப இணங்கிய ஒரு தோழராக இருந்திருக்கிறாங்க. பொருளாதாரம் அல்ல, பிரபலமான குடும்பத்திலிருந்து வந்த ஆட்களும் அல்ல, பதவியிலிருந்த ஆட்களும் அல்ல. ஆனாலும் ஜுலைபிப் ரலியல்லாஹை பொறுத்த மட்டில் நற்பண்புகள் நிறைந்த ஒரு சஹாபி, நல்ல அழகாக பேசக்கூடிய ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் விரும்பப்பட்ட ஒரு சஹாபி. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் விரும்புறாங்க அப்படின்னா, எப்பெல்லாம் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கறாங்களோ கூப்பிடுவாங்க, யா ஜுலைபிப் தஆல், இங்க வா ஜுலைபிப், உட்கார்ந்து ஜுலைபிப்போட பேசுவாங்க. அந்த சஹாபியோட பேசிட்டு ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க, அலா தத்தஸவ்வஜ், கல்யாணம் முடிக்க கூடாதா? இளமை பருவத்தை அடைஞ்சிட்டீங்க, கல்யாணம் முடிக்க கூடாதா? எப்ப எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஜுலைபிப்பை பார்க்கறாங்களோ இந்த கேள்வி இல்லாமல் அவருடைய அமர்வு பிரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்பொழுதும் கேட்பார்கள், யா ஜுலைபிப் அலா தத்தஸவ்வஜ், கல்யாணம் முடிக்க கூடாதா, நிம் நிக்காஹ் முடிச்சுக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த கேள்விக்கு ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய பதில் இவ்வாறு அமைகிறது, யா ரசூலுல்லாஹ், என்னை யார் முதல்ல திருமணம் செஞ்சு வைப்பா, என்னை யாரு திருமணம் செய்து கொள்வா, முதல்ல எனக்கு வந்து யாரு பொறுப்பாளராக இருந்து என்ன யாரு திருமணம் செஞ்சு வைக்க போறாங்க. அதே போல இந்த ஜுலைபை யாரு ரசூலுல்லாஹ் மதீனாவுல திருமணம் முடிச்சுக்குவா, என் இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற நேரத்துல அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, அன உஸவ்விஜுக், நான் உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்.
அந்த பிரச்சனையே வேண்டாம், நான் உனக்கு திருமணம் முடித்து வைக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஜுலைபீப் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன் தஜிதனி காசிதன், விலை போகாதவனாக என்னை நீங்கள் பெற்றுக்கொண்டால் என்ன பண்ணுவீங்க? நான் எந்த ஒரு விலை போகக்கூடியவனாக இல்லை, ஏனென்று சொன்னால் எனக்கு அதிகமான வறுமை, பிரபலமான குடும்பம் அல்ல, செல்வம் இல்லை, அழகு இல்லை, எதுவுமே இல்லை. இன் தஜிதனி காசிதன், என்ன விலை போகாத, சந்தையில விலை போகாத ஒரு பொருளாக நீங்கள் பெற்றுக்கொண்டால் என்ன செய்வீங்க என்று ஜுலைபீப் கேட்கக்கூடிய நேரத்தில் இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யா ஜுலைபீப் லஸ்த இன்தல்லாஹி பிகாசிதின், நீ அல்லாஹ்விடத்துல விலை போகாதவன் அல்ல. நீ நினைக்கலாம் உன்னை பத்தி, நீ விலைக்கு போக மாட்ட, உன்னை யாரும் திருமணம் முடிக்க மாட்டாங்க என்று நீ எண்ணலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே ஜுலைபீப் நீ விலை போகாதவன் அல்ல என்பதாக ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட பேசிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அன்சாரிகளை பொறுத்த மட்டும் ஒரு வழக்கம் இருக்கிறது. அவங்களுடைய மகள் யாராவது ஒருவர் திருமணம் முடிந்ததற்கு பிறகு விதவியாகிட்டாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளாரை திருமணம் முடித்துக் கொள்ள மாட்டார்களா என்ற எண்ணமும் அன்சாரி தோழர்களிடத்துல இருக்கும். அதனால வேகமாக அவங்களுடைய மகள் என்ன பண்ண மாட்டாங்க, யாருக்கும் திருமணம் முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணுவாங்க, மகளை வீட்டில் வச்சிருப்பாங்க. எங்க அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டு பெண் கேட்டு வந்துட மாட்டாங்களா, ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளை கொடுத்துடக்கூடாது என்பதாக அன்சாரி தோழர்களிடத்துல இந்த வழக்கம் இருக்கிறது. அதே போல ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கிறாங்க. அந்த அன்சாரியினுடைய தேவை அல்லாஹ்வுடைய தூதருக்கு புரிஞ்சிருச்சு. அவரிடத்திலும் ஒரு பெண் இருக்கிறார்கள், அவங்களும் விதவையான ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி தோழரை பார்த்து கேட்கிறாங்க, உங்களோட மகளை திருமணம் முடிச்சுக்கலாமா, உங்களுடைய மகளை திருமணம் முடிச்சு வைக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. அந்த அன்சாரி தோழருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. யாரோ ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்சு வச்சிடறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு இல்லை இன்னொருத்தருக்கு. அந்த அன்சாரி தோழர் கேட்குறாங்க, யாருக்கு யாரோ ரசூலுல்லாஹ்? ஜுலேபீபுக்கு உங்க மகளை திருமணம் முடிச்சு கொடுப்பீங்களா? ஜுலேபீபுக்கா? ஆமா, ஜுலேபீபுக்கு உங்களோட மகளை நீங்க திருமணம் முடிச்சு கொடுக்கும். கேட்டது அல்லாஹ்வுடைய தூதர். சஹாபியால மறுக்க முடியல, அந்த அன்சாரி தோழரால மறுக்க முடியல. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க, நான் வீட்டில் போயிட்டு என்னுடைய மனைவியோட மஷோரா பண்ணிட்டு வந்து சொல்லட்டா அப்படின்னு கேட்குறான். ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறாங்க, போங்க வீட்டில் போய் மஷோரா பண்ணு. வீட்டுக்கு போறாங்க, மனைவிட்ட கேட்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய மகளாரை திருமணம் முடிக்கலாமான்னு கேட்குறாங்க, முடிச்சு வைக்கலாமான்னு கேட்குறாங்க அப்படின்னோடனே அந்த பெண்ணுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆ முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு. பொறுமையா இருமா, ஜுலேபீபுக்கு முடிக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஜுலேபீபா ஹதீஸிலே வருகிறது. அந்த அம்மா எப்படி கேட்கறான்னு சொன்னா, இனி ஜுலேபீப், இனி ஜுலேபீப், இனி ஜுலேபீப், அதாவது மறுக்கக்கூடிய விதமாக, இனி என்ற வார்த்தை மறுக்கக்கூடிய விதத்தில் வருது. ஜுலேபீபுக்கா, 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 முடியாது. ஓப்பனா சொல்றான், முடியாது. என்னுடைய மகளாரை நான் ஜுலேபீபுக்கு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டேன். அதோட முடிக்கல, அந்த அம்மா இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜுலேபீபை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா?
குடும்பத்துல மஷூரா நடக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்ல இயற்கையாக ஒரு தாய்க்கு வரக்கூடிய ஒரு ஆசை எது என்று சொன்னால், தன் ஈன்றெடுத்த பெண்மகளை இன்னொரு வீட்டிற்கு அனுப்பக்கூடிய நேரத்துல நல்ல ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கணும், நல்ல செல்வம் உள்ள குடும்பமாக இருக்க வேண்டும் என்ற எல்லா ஆசையும் எல்லா அன்னைகளுக்கும் உண்டு, எல்லா பெற்ற தாய்க்கும் உண்டு. அதே போல அந்த பெண்மணிக்கும் இருக்கு. ஏன்னா ஜுலைபிபை பத்தி எல்லாருக்கும் தெரியும். இவரிடத்துல அடிப்படை வசதிகளை கூட இவரால் பூர்த்தி செய்ய இயலாது. கேட்குறாங்க, கணவன்கிட்ட கேட்குறாங்க. கணவன்கிட்ட சொல்றாங்க, முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் சொல்லுங்க. கணவன் சொல்றாங்க, நீ சொன்னேன்னு போய் சொல்லிட்ட, நான் தான் சொல்றேன், முடியாதுன்னு போய் சொல்லுங்க. இருவருடைய மஷூராக்கள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அந்த அன்சாரி தோழர் எந்திரிச்சு போறாங்க. வீட்டோடு வெளியே போகக்கூடிய நேரத்துல மகளார் கேட்குறாங்க, வாப்பா இங்க வாங்க, இது யாருடைய கட்டளை? ஜுலைபிவை திருமணம் முடிக்க வேண்டும் என்பது யாருடைய கட்டளை என்று கேட்குறாங்க. உடனே அந்த அன்சாரி தோழர் சொல்றாங்க, தகப்பர் சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு வந்தாங்க அப்படின்னோடனே அந்த மகளார் சொல்றாங்க, வாப்பா, அம்மாவையும் கூப்பிட்டு சொல்றாங்க, அம்மா என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்து விடாதீர்கள், என்னை ஜுலைபீபுக்கே திருமணம் முடிச்சு கொடுங்க, வேறு யாருக்கும் என்னை திருமணம் முடித்து கொடுத்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக இதுல ஹைர் இருக்கும், என்னை ஜுலைபீபுக்கு தான் நீங்கள் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மகளாருடைய அந்த விடாப்புடாய் விடாப்புடையினால் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அந்த பெண்மணிக்கான ஒரு துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம சுப் அலைஹல் கைர சொப்பன் சொப்பா வலா தஜ்அல் ஐஷஹா கத்தன் கத்தா. யா அல்லாஹ், இப்பெண்மணியின் மீது நீ நலவுகளை எல்லாம் பொழிவாயாக, அனைத்து நலவுகளையும் இப்பெண் இப்பெண்மணி மீது நீ பொழிவாயாக, இப்பெண்மணியினுடைய வாழ்க்கையை நீ கஷ்டமாக மாற்றி விடாதே என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுடன் இவருடைய குடும்ப வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அன்பானவர்களே, புது மாப்பிள்ளையாக ஜுலைபிப் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக குடும்பம் போகுது. இன்னும் புது மாப்பிள்ளை என்ற பெயரிலிருந்து கூட வெளிவரவில்லை. அதற்கு முன்னதாக ஒரு அறிவிப்பு வருகிறது சமுதாயத்துல, போருக்கு எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் போருக்கு வாங்க என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியாகிறது. ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் போருக்கு போயிட்டாங்க. போர் நடக்குது, போரெல்லாம் முடிஞ்சு ரசூலுல்லாஹ் நிற்கிறாங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, அத்தஃப்கிதூன அஹதன், நீங்கள் யாரையாவது மறந்து விட்டீர்களா, நீங்கள் யாரையாவது தொலைத்து விட்டீர்களா என்று கேட்குறாங்க. உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ் என்று. அங்கு எந்தெந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்களோ அவருடைய அனைத்து ஜனாசாக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வச்சுட்டு வச்சுட்டு நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எல்லா ஜனாசாவையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு திருப்படியும் இந்த கேள்வியை பதிவு பண்றாங்க, ஹல் தஃப்கிதூன அஹதன், நீங்கள் யாரையும் தொலைத்து விட்டீர்களா? சஹாபாக்கள் சொல்றாங்க, லா யா ரசூலுல்லாஹ், யாரையும் நாங்கள் தொலைக்கல, எல்லாத்தையும் முன்னாடி கொண்டு வந்துட்டோம்.
வலாக்கின்னி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலாக்கின்னி, ஆனால் நான் அஃகிது ஜுலைபீபன், நான் என்னுடைய ஜுலைபீபை தொலைச்சிட்டேன், போய் தேடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போதான் நிறைய சஹாபாக்களுக்கு தெரியும் ஜுலைபீப் போருக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. அது வரையும் ஜுலைபீப் யாருன்னே தெரியல. ரசூலுல்லாஹ் வேகமாக சொல்றாங்க, நான் அஃகிது ஜுலைபீபன், நான் என்னுடைய ஜுலைபீபை தொலைச்சிட்டேன்ப்பா, போய் தேடுங்க என்று சொன்னதுக்கு அப்புறமாக சஹாபாக்கள் எல்லாம் போய் தேடுறாங்க. ஏழு நபர்களை கொன் கொன்றுவிட்டு தானும் ஷஹீதாய் ஜுலைபீப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த போர்க்களத்தில் கிடக்குறாங்க. அவங்கள சுற்றி ஏழு முஷ்ரிக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய உடல் தூக்கி கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் வைக்கப்படுது. சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், ஜுலைபீப் ஏழு பேரை கொன்னுட்டாரு, அவரும் ஷஹீத் ஆயிட்டார். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலைபீப் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை பார்த்து அழுதுகிட்டே சொல்றாங்க, ஹுவ மின்னி வ அன மின்ஹு, அவர் என்னில் நான் அவரில். ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி யாருக்கும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட நாலு சஹாபாக்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதில் முதல்ல யாருக்கு சொல்றாங்க அப்படின்னா ஜுலைபீப் ரலியல்லாஹுக்கு சொல்றாங்க, ஹுவ மின்னி, அவர் என்னில், வ அன மின்ஹு, நான் அவரில் என்பதாக, நாங்கள் இருவரும் ஒன்று என்பதாக அனைத்து சஹாபாக்களுக்கு முன்னால் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய நேரத்தில் எத்தனையோ பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், யா அல்லாஹ், ஜுலைபிபுடைய இடத்துல நான் இருந்திருக்க கூடாதா? ஜுலைபீப் எங்கு ஷஹீதாக படுத்திருக்கிறாரோ அங்கு என்னுடைய உடல் இருந்திருக்க கூடாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வந்த இந்த நன்மாராயம் எனக்கு சொந்தமாக இருக்குமே என்ற பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் கவலைக்குள்ளான அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலைபீபிற்காக தன்னுடைய திருக்கரங்களால் குழி தோன்றாங்க. ஜுலைபீப் ரலியல்லாஹுடைய உடலை தூக்குறாங்க, அழுத வண்ணமாக ஜனாசாவை உட வைக்கிறாங்க, கபர்ல வைத்து தானே அடக்கம் செய்து விட்டு வருகிறார்கள். பின்னாடி வரலாறுல எழுதுறாங்க, ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எந்த மனைவி திருமணம் முடித்தார்களோ அந்த பெண்ணை பற்றி அனஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, இப்பெண்மணிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செஞ்சிருந்தாங்க திருமணத்தினுடைய நேரத்தில், அல்லாஹும்ம சுப்ப அலைகல் கைர சொப்பன் சொப்ப, யா அல்லாஹ் இந்த பெண்மணியின் மீது நீ நலவுகளை பொழிவாயாக என்று கேட்டிருந்தார்கள். மதீனாவில் இந்த பெண்மணியை போன்று அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய பணக்கார பெண்மணியை, பணக்கார விதவையை நாங்கள் பார்த்ததே இல்லை என்பதாக அனஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டி கடைசியாக சொல்றாங்க, ஜுலைபிபுடைய மரணத்திற்கு பிறகு, ஜுலைபி ரலியல்லாஹுவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன நன்மாராயத்திற்கு பிறகு பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் ஜுலைபி ரலியல்லாஹுடைய மனைவியினுடைய ஐத்தாவினுடைய காலகட்டம் முடிந்ததற்கு பிறகு வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க, உங்களை நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். பெரும் பெரும் சஹாபாக்கள், பெரிய பெரிய சஹாபாக்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்பெண்மணி மதீனாவில இந்த பெண்மணியை போன்று நாங்கள் யாரையும் பார்த்ததில்லை. அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக செலவு செய்யக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்டவர்களாக, குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆவை பெற்ற ஒரு பெண்மணியாக இப்பெண்மணியை போன்று நாங்கள் யாரும் மதீனாவில் எந்த ஒரு பெண்ணையும் பார்த்ததில்லை என்பதாக ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மனைவியை பற்றி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களை எப்படிப்பட்ட ஒரு சஹாபியாக இருந்திருக்கிறாங்க, யாருக்கும் பரிச்சயம் இல்லாத ஒரு சஹாபி. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அதிகமாக பரிச்சயமான ஒரு சஹாபி, ஏழ்மையில யாருக்கும் அறியாதவராக இருக்கிறாங்க. ஆனால் ஈமானுக்கு பிறகு, ஈமான் கொண்டதற்கு பிறகு, ஈமானோடு ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமான ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக எந்த ஒரு சஹாபாக்களுக்கும் இந்த வார்த்தையை பயன்படுத்தினது இல்லை. ஹுவ மின்னி வ அன மின்ஹு, அவர் என்னில் நான் அவரில் என்பதாக எந்த ஒரு சஹாபிக்கும் இலகுவான முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு நேரத்திலும் பயன்படுத்தினது இல்லை. ஜுலைபி ரலியல்லாஹு மட்டும் ஒரு ஆள் இல்லை. மொத்தம் ஒரு நான்கு சஹாபாக்கள் வருவாங்க. அதுல ஜுலைபி ரலியல்லாஹு ஒரு ஆளாக வர்றாங்க. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த வாழ்க்கையை வச்சு ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதவுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. சில மக்கள் இந்த உலகத்துல வாழுவாங்க, பொருளாதாரத்தின் மூலமாக பிரபலமான மக்களாக இருக்க மாட்டார்கள், பதவிகள் மூலமாக பிரபலமான மக்களாக இருக்க மாட்டாங்க, அழகுகள் மூலமாக பிரபலமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரபலமானவர்களாக இருப்பார்கள். அவர் அல்லாஹ்விடத்திலே நெருங்கிய மக்களாக இருப்பார்கள். அவர்களை விட்டு மக்கள் தூரமாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு மக்கள் எல்லாம் அவருடைய முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றாலும் சரி, ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடன் மிக நெருக்கமான மக்களாக இருப்பார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு வரலாற்று படிப்பினையாக ஜுலைபிப் ரலியல்லாஹுவினுடைய வரலாற்றிலிருந்து இமாம் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இரண்டாவது ஒரு சஹாபி வர்றாங்க. இதே போல பரிச்சயம் இல்லாத ஒரு சஹாபி. இச்சஹாபியினுடைய பேர் எது என்று சொன்னால் உமைர் இப்னு அல் ஹுமாம் ரதியல்லாஹு அன்ஹு. நம்ம எல்லாரும் இச்சஹா இந்த சஹாபியினுடைய வரலாறு கேள்விப்பட்டு இருப்போம், ஆனால் பேர் தெரியாம இருக்கும். இவர் ஒரு அன்சாரி தோழர், பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. பத்ருடைய போர்க்களம் நடக்க இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணியெல்லாம் சரி செய்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எல்லாம் சரி செய்து வந்து கொல்லக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. தோழர்களை, யார் உங்களில் பொறுமையானவர்களாக அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்தவர்களாக இப்போரை மேற்கொள்கிறாரோ, மேலும் யார் வீரத்தோடு முன்னேறி கோழையாக யார் பின்ன பின்னோக்கி செல்லாமல் யார் இப்போரில் பங்கு கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. அச்சொர்க்கம் என்பது வானம் பூமியை விட பெரியதாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தக்கூடிய அந்த நேரத்தில் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு கையில பேரித்தம்பளத்தோட இருக்கிறாங்க. பேரிச்சம்பளத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் இதில் ஒருவனாக வருவனா? அந்த சொர்க்கத்துக்கு நானும் ஒருத்தனா வருவானா என்ற கேள்வி கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மின் அஹ்லி, நீயும் ஒருவனாக வருவாய் என்று சொன்ன அடுத்த மாத்திரம் சாப்பிட்டு கொண்டிருந்த பேரித்தம்பழங்களை துப்பிடுறாங்க. கையில இந்த பேரிச்சம்பழத்தை கீழே போட்டுடுறாங்க. போட்டு உமைர்லா சொல்லி காட்டுறாங்க, இதை சாப்பிடக்கூடிய நேரத்தில் இந்த நேரம் என்பது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தூரமான ஒரு வாழ்க்கையாக இருந்து விடலாம். நான் சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கு இந்த நேரம் தடையாக இருக்கக்கூடாது என்பதாக கூறியவர்கள் கூறியவர்களாக சாப்பிட்ட பேரித்தம்பழங்களை வெளியே துப்பிவிட்டு கையில் இருந்த பேரித்தம்பழங்கள் எல்லாம் எரிந்துவிட்டு முதலாவதாக போர்க்களத்தில் நுழைகிறார்கள். அன்சாரிகளிலே முதல் முதலாவதாக அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்ட முதன்மை சஹாபி யார் என்று சொன்னால் உமைர் இப்னு அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான். பத்ரில் கலந்து கொண்ட சஹாபி.
வேறு எதுவுமே இல்லை. அந்த சஹாபினுடைய ஒரே ஒரு ஒற்றை இலக்கு எதுவாக இருந்தது என்று சொன்னால் சொர்க்கமாக இருந்துச்சு. அந்த சொர்க்கத்தை நான் அடைவதற்கு பேரித்தம்பழங்கள் சாப்பிடக்கூடிய இந்த நேரம் தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக பேரித்தங்களை எல்லாம் தூக்கி எறிந்தவர்களாக பத்ருடைய யுத்த களத்திற்குள் செல்கிறார்கள். அங்கு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அன்பானவர்களே, மூன்றாவது மிக முக்கியமான ஒரு சஹாபி யார் என்று சொன்னால் ஹந்தலத் இப்னு அபி ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களும் மிக முக்கியமான ஒரு சஹாபி. ஜமீலா என்ற பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. இவர்களும் அன்சாரிகள்ல ஒரு ஆள் தான். யார் இந்த ஜமீலா அப்படின்னா முனாஃபிக்கினுடைய தலைவனாக இருந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுடைய சகோதரி ஜமீலா அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. ஹந்தலா ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு முதல் நாள் இரவு மனைவியோடு இருக்கிறாங்க. குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறாங்க. பகல்ல ஒரு அறிவிப்பு வருகிறது, போருக்கான அறிவிப்பு வருகிறது, உஹதுடைய யுத்தத்திற்கான போருக்கான அறிவிப்பு வருகிறது. எல்லாரும் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்ய வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹந்தலா ரதியல்லாஹு அன்ஹு போருக்காண்டி தன்னை தயார்படுத்தியவர்களாக, இன்னும் குளிக்காதவர்களாக போர் என்ற அறிவிப்பு வந்த அடுத்த நிமிடம் ஆயுதங்களோட போர்க்களத்துக்கு போயிட்டாங்க. போய் போர்க்களத்துல போர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தலா ரலியல்லாஹு பத்தி சொல்லி காட்டுறாங்க, கிஸீலுல் மலாயிகா, இவரை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்கள். குளிப்பு கடமையான குளிப்பு கடமையான நிலையில போருக்கு வந்தார், ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க. ஆனால் ஹந்தலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார் என்பதாக மற்ற சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதே போல அடுத்த சஹாபி யார் என்று சொன்னால் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு. யார் இந்த ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு, யார் இந்த சஹாபி அப்படின்னா இவர்களும் அன்சாரிகள், அன்சாரி தோழராக இருக்கிறார். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் ஒரு முறை பேசிக்கொள்ளக்கூடிய அந்த உரையாடலை கேள்விப்படுறார். முனாஃபிக்கினுடைய தலைவராக உள்ள அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் பேசக்கூடிய பேச்சை கேட்கிறாங்க. அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் சொல்லி காட்டுறான், பா முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு போருக்கு போறாங்க, பனு முஸ்தலிக் என்ற போருக்கு போறாங்க. இந்த நேரத்துல நீங்கள் யாரும் முஹாஜிர்களுக்கு செலவு செய்யக்கூடாது. வறுமைக்கு கீழே வாழக்கூடிய எந்த ஒரு முஹாஜிர்களுக்கும் நீங்கள் செலவு செய்யக்கூடாது. அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை பிரியாத வரையில. ரசூலுல்லாவோட இருக்காங்களா, நீ அவங்களுக்கு உதவி செய்யாத. இதோட சொல்லி முடிக்கல. அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்யறான். யகூலுன லஇன் ரஜஅனா இலல் மதீனதி லயுக்ரிஜன்ன லஅஸ்ஸு மின்ஹல் அதல். அவங்க மதீனாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக மதீனாவுல மிக கண்ணியமாக வாழக்கூடியவர்கள் எல்லாம் அந்த இழிவான மக்களை வெளியேற்றி விடுவார்கள். இந்த இடத்துல யார் கண்ணியமான மக்கள் என்று சொன்னால் முனாஃபிக்காக முனாஃபிக்கீன்கள் என்ன என்ன பண்ணுவாங்க, அந்த முஹாஜிர்களாக வந்திருக்கக்கூடிய ரொம்ப வறுமையில வாழக்கூடிய சஹாபாக்களை எல்லாம் இவங்க வெளியேற்றிடுவாங்க என்பதாக பேச்சுவார்த்தை நடக்குது. நேரா இதை என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு நேரா தன்னுடைய சிறிய தந்தையிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த போர்ல இவங்க திட்டம் தீட்டுறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமாக இந்த விஷயம் அல்லாஹ்வுடைய தூதருடைய கவனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுது.
அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூலையும் அவரை சுற்றி இருந்த அனைத்து முனாஃபிகன்களையும் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு கேட்குறாங்க, இதை போல நீங்க உங்களுக்குள்ள பேசுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முனாஃபிக்குடைய பண்பு என்ன? பேசுனா போய் பேசுவோம். இதா ஹத்தஸ கதிப வ இதா ஹலஃப வ இதா வஅத அக்லஃப, வாக்கு கொடுத்தா மீறுவான். எல்லா முனாஃபிகின்களும் வல்லாஹியா நாங்க இப்படி பேசவே இல்லைன்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க இப்படி யாருமே பேசல, அல்லாஹ் மீது ஆணையாக என்பதாக அல்லாஹ் மீது பொய் சத்தியம் செய்தவர்களாக மாறிட்டாங்க. இந்த நேரத்தில் ஸைத் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை எல்லா சஹாபாக்களும் பார்த்து கேட்குறாங்க, இப்படி பொய் சொல்லிட்டீங்களே, முனா அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் பேசியதாக அவர் மீதும் பொய் சொல்லிட்டீங்க என்பதாக ஸைத் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை எல்லாரும் பொய் பேசிட்டாங்க, பொய் என்று சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், சூரத்துல் முனாஃபிக்ல வசனத்தை இறக்குறான். யகூலூன லைன் ரஜஅனா இலல் மதீனதி லா யுக்ரிஜன்ன லஅஸ்ஸு மின்ஹா லதல். நபியே, அவன் அப்படிதான் பேசினான். முனாஃபிக் எல்லாம் அவன் அப்படிதான் பேசினான். எப்படி பேசினா தெரியுமா? லா துன்ஃபிகு அலா மன் இன்த ரசூலில்லாஹி ஹத்தா யன்ஃபது. அல்லாஹ்வுடைய தூதரோடு அந்த முஹாஜிர்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் வரையில் அவர்களுக்கு நீங்கள் எந்த ஒரு காலத்தை கொண்டும் எந்த ஒரு நேரத்திலும் உதவாதில் என்பதாக முனாஃபிக் பேசினா என்று அல்லாஹ் சொல்லி முடிக்கல. அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் அவன் எவ்வாறெல்லாம் பேசினா என்று தெரியுமா? யகூலூன லா ரஜஅனா இலல் மதீனதி லா யுக்ரிஜன்ன லஅஸ்ஸு மின்ஹல் அதல். மதீனாவிற்கு இவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் எல்லாம் அவர்களை வெளியேற்றி விடுவோம் என்பதாக இவர்கள் உண்மையாக பேசினார்கள் என்பதாக முனாஃபிக்குகளை அல்லாஹ் பொய்ப்பித்து ஸைத் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் உண்மைப்படுத்துறான். ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, ஸைத் இப்னு அர்கம் இங்க வாங்க அப்படி கூப்பிட்டு சொல்றாங்க, ஸைதே, வானத்திலிருந்து இறைவன் உன்னுடைய விஷயத்துல வஹையை இறக்கி நீ உண்மையாளன் என்பதை அல்லாஹ் நிரூபித்து விட்டான் என்பதாக ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு பார்த்து சொல்லி காட்டுறாங்க. இந்த வரலாற்று நிகழ்வை வச்சு இமாம் இப்னு கய்யிம் சொல்லி காட்டுறாங்க, உன்னை மக்கள் பொய்ப்பித்தாலும் சரி, நீ அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தில் இருந்தாய் என்று சொன்னால், நீ குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையில் அமல் செய்யக்கூடியவனாக இருந்தாய் என்று சொன்னால், மக்கள் உன்னை பொய்ப்பித்தாலும் சரி, மக்கள் உன்னை புறந்தள்ளினாலும் சரி, மக்கள் உன்னை துரத்தினாலும் சரி, வானத்தில் உள்ளவன் உன்னை துரத்த மாட்டான், வானத்தில் உள்ளவன் உன்னை பொய்ப்பிக்க மாட்டான், வானத்தில் உள்ளவன் உன்னை உண்மைப்படுத்துவான். எவ்வாறு ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் உண்மைப்படுத்தினானோ, எப்படி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை இட்டு கட்டப்பட்ட அந்த நேரத்திலே இவர் பரிசுத்தமானவர், இவர் உண்மையாளர் என்று அல்லாஹ் எப்படி அந்த அம்மையாரை உண்மைப்படுத்தினானோ, அதே போல உன்னையும் ஒரு காலத்தில் அல்லாஹ் உண்மைப்படுத்துவான். மக்கள் பேசுகிறார் என்பதற்காக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்களுக்கு பின்னால் சென்று விடாது என்பதாக ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹுடைய வரலாறை வைத்து இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேல் சொன்ன எல்லா சஹாபாக்களுக்கும் பொதுவான ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எல்லா சஹாபாக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை எதுவாக இருந்தது என்பதையும் அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாப்ல சொல்லி காட்டுறான். மினல் முஃமினீன ரிஜாலுன், முஃமின்கள் சில ஆண்கள் இருக்கிறாங்க. ஸதகு மா ஆஹதுல்லாஹு அலைஹி, அல்லாஹ்வோடு அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த உடன்படிக்கையில அவங்க உண்மையாளர்களாக இருந்திருக்கிறாங்க. என்ன உடன்படிக்கை தெரியுமா? என்னுடைய உயிரை நான் அல்லாஹ்வினுடைய பக்கத்திலே கொடுத்து விடுவேன், நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே வீர மரணத்தை எய்து விடுவேன் என்பதாக அல்லாஹ்வோடு அவர் உடன்படிக்கை செய்திருந்தார்கள். அதே போல் அந்த உடன்படிக்கை அவர்கள் நிறைவேற்றியும் காட்டினார்கள். ஃபமின்ஹு மன் கதா நஹ்பா, அவர்களில் சிலர் இந்த உடன்படிக்கையை உண்மையாக மாற்றி காட்டி அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் உயிர் தியாகம் செய்தார்கள். ஓ மின்ஹும் மையன் ததிர், இன்னும் சில மக்கள் அந்த உயிர் தியாகத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒமா பத்தலு தப்தீலா, அவர்களுடைய அந்த முடிவிலிருந்து அவர் மாறவே மாட்டார் என்பதாக சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாப்ல சொல்லி காட்டுறான். அவர்கள் ஒரே ஒரு உடன்படிக்கை அல்லாஹ்விடத்துல போடுறாங்க, என்னுடைய உயிர் அல்லாஹ்வினுடைய பாதையில பிரிய வேண்டும் என்று. அதில் சில மக்கள் அந்த உண்மை அந்த அதை உண்மைப்படுத்தியும் காட்டுகிறார்கள். இன்னும் சில மக்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே என்னுடைய உயிர் எப்பொழுது போகும் என்பதாக வெயிட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எந்த நேரத்திலும் ஒமா பத்தலு தப்தீலா, எந்த ஒரு நேரத்திலும் அந்த உடன்படிக்கை அவர் மாற்றக்கூடியவர்களாக இல்லை என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான். நாமும் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை போட்ட மக்களாக இருக்கிறோம். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்வேன் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை போட்டு இருக்கிறோம். எந்த ஒரு காலகட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்னுடைய இறைவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் நான் செய்வேன் என்று நாம் உடன்படிக்கை போட்டிருக்கிறோமே. யோசிச்சு பாருங்க. அது அதனுடைய அடிப்படையில், அந்த உடன்படிக்கை போட்டதனுடைய அடிப்படையில் நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்ப்பதனுடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தான். இந்த வரலாறு மூலமாக என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன படிப்பினை எனக்கு கிடைக்கிறது, இந்த வரலாறு மூலமாக என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை பார்த்து சஹாபாக்களுடைய வரலாறு மாறியது, சஹாபாக்களுடைய வரலாறை பார்த்து அவருடைய மாணவர்களுடைய வரலாறு மாறியது, அவர்களுடைய மாணவர்களுடைய வரலாறை பார்த்து இமாம்களுடைய வரலாறு மாறியது. அனை சஹாபாக்களை தொட்டு ரசூலுல்லாவை தொட்டு இமாம்கள் வரையில அனைத்து வரலாறையும் படிக்கக்கூடிய நம்முடைய வரலாறு, நம்முடைய வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்ற கேள்விக்கு நமக்கு நாமளே விடை தேட வேண்டிய ஒரு இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இந்த ரமதானுடைய மாதம் என்பது என்னுடைய வாழ்க்கைக்கான திருப்பு முனையான ஒரு மாதமாக இருக்க வேண்டும். இந்த ரமதானுடைய மாதத்தில் என்னுடைய வாழ்க்கை மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். நான் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வுடைய தூதர் தூதரின் பக்கம் நெருக்கமானவனாக இருக்க வேண்டும். அதை இந்த ரமதானுடைய மாதத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கல்விவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.